Akshaya ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுனா ஆட்சி வீடுகள். இப்போ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதி இருப்பார் அப்படின்னு மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னெண்டு வீட்டுக்கான அதிபதிகள் யாருன்னு பார்த்தோம். இப்போ ஆட்சி வீடு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டிலே அமர்ந்தால் அது வந்து ஆட்சி வீடுன்னு சொல்லுவோம். ஒரு உதாரணமாக வந்து இப்போ செவ்வாய் இருக்காருன்னா, செவ்வாய் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் மேஷத்துக்கும் விருட்சத்துக்கும் அதிபதினு. இப்போ செவ்வாய் மேஷத்திலேயோ இல்லை விருச்சகத்திலேயோ அமர்ந்திருந்தால் அப்போ செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்சி வீடு, உச்ச வீடு, நீச்ச வீடு இந்த மூணுமே இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆட்சி வீடுகளை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போ செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா மேஷமும் விருச்சகமும் ஆட்சி வீடு. இப்போ நம்ம சுக்கிரனுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடு. புதனுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிதுனமும் கன்னியும் ஆட்சி வீடு. இதே குருக்கு பார்க்கணும் அப்படின்னா தனுசுவும் மீனமும் ஆட்சி வீடு. சனி பகவானுக்கு பார்க்கணும் அப்படின்னா மகரமும் கும்பமும் ஆட்சி வீடு. அதே மாதிரி சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா கடகம் ஆட்சி வீடு. சூரியனுக்கு வந்து சிம்மம்ங்கிறது ஆட்சி வீடு. ஸோ தன் தன்னுடைய சொந்த வீட்டில் அமரும் பொழுது ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய ஆட்சி பலத்தை பெறுகிறது. ஆட்சி பலம் அப்படின்னா அதனுடைய ஐம்பது சதவீத பலனை பெறுகிறது. இதே உச்ச வீடு அப்படிங்கும்போது அது நூறு சதவீத பலத்துடன் செயல்படும். இதே நீச வீட்டில் இருக்கும்போது எந்த ஒரு கிரகம் நீச வீட்டில் இருந்தால் இருபத்தைந்து சதவீத பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடியது. நம்ம இதுக்கு அடுத்த வீடியோவில் உச்ச வீடு, நீச்ச வீடுகள் இது சம்மந்தமாக பார்ப்போம். நன்றி.